அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் வெறும் 14 நாட்களில் பணத்தை நம்மிடம் பரக்கத்தாக இழுத்து வரக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஒரு வஜீஃபாவை பண கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க, அவசர பண தேவையில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான ரூபாய் கடனில் இருக்கக்கூடியவங்க முயற்சி செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் பணம் என்கிட்ட இல்லை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவு பணத்தை இழுத்து வரக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா இன்றைக்கு நம்மள பலரோட தேவை என்ன அப்படின்னா அது இந்த பணம் தான். இந்த பணம் இருந்தால் தான் நம்ம மற்ற தேவையெல்லாம் நிறைவேற்றிக்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்முடைய பிரச்சனைகளையும் கவலைகளையும் தீர்க்கிறதுக்கும் இந்த பணம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னாலும் இந்த பணம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அழகாக இருக்கணும்னாலும் சரி, ஆரோக்கியமாக இருக்கணும்னாலும் சரி, இந்த பணம் ரொம்ப ரொம்ப தேவையாக இருக்குது. அப்படிப்பட்ட பணம் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நாம் விரும்பக்கூடியதையும் கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை பரக்கத்தாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ பணம் இருக்குது, ஆனால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அதனால் அவங்களுக்கு நிம்மதியே இருக்காது. சில பேர் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, என்கிட்ட எல்லாமே இருக்குமா, ஆனால் நிம்மதி இல்லை, எந்த விதமான சந்தோஷமும் இல்லை, எல்லாருமே என் கூட இருக்காங்க, பணமும் இருக்குது, என்ன வேணும்னாலும் வாங்கலாம், ஆனால் சந்தோஷம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பரக்கத் இல்லை. அப்போது நமக்கு தேவையான ரிசுக்கையும் அதில் பரக்கத்தையும் நம்ம கேட்கறதுக்கு கண்டிப்பாக நம்ம முன் வரணும், தயாராகணும். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா பரக்கத் செஞ்சுட்டான் அப்படின்னா நம்முடைய தேவைகளை எல்லாத்தையுமே நிறைவேற்றியது போல மீதம் நம்மிடம் இருக்கும். அதுதான் பரக்கத். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலைக்கு நம்மளை கொண்டு போகக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லை, இந்த சீக்ரெட் வஜீஃபாவை நம்ம செய்யும்போது பணம், நமக்கு தேவையான பணம், இன்னும் நமக்கு அல்லாஹ் கொடுக்கப்பட்ட அந்த பணம் எங்கே இருந்தாலும் சரி அதை இழுத்து கொண்டு வருமா இன்ஷா அல்லாஹ். கடன் அதிகமாக இருக்கிறவங்க, அவசர பண தேவையில் இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் 14 நாட்கள் போதுமா, உங்ககிட்ட பணம் இல்லைன்னு நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. அந்த அளவு ஒரு பெரிய செல்வந்தனாக மாற்றக்கூடிய, அதுவும் நம்முடைய அனைத்து காரியத்திலையும் பரக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் பார்க்க போகிறோம். இப்போ அந்த வஜீஃபா எப்படி செய்யணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இதில் ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்குது, ரெண்டு அமல் செய்ய போகிறோம். முதல்ல ஒன்று, நம்ம ஒரு எழுத்தை நம்ம எழுதி வைக்க போகிறோம். ரெண்டாவது ஒரு திக்கரை நம்ம ஓத போகிறோம். இப்போ அந்த எழுத்துக்கள் என்ன அப்படின்னா அதுதான் 11 22 11.
இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா அல்லாஹு அல்லாஹு பிஸ்மில்லா பிஸ்மில்லா அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம எதை ஓத போகிறோம் அப்படின்னா அல்லாஹுடைய இரண்டு திருநாமங்கள், யா ரஸாக்கு யா வாசியோ, ரிசுக் அளிக்கக்கூடியவனே விசாலமானவனே. இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தினமும் 1122 தடவை நம்ம ஓதணும். அந்த எழுதக்கூடிய வார்த்தையை ஒரு தடவை எழுதி நம்ம வச்சுக்கணும். அன்றிலிருந்து தொடர்ந்து 14 நாட்கள் 1122 தடவை யா ரஸாக்கு யா வாசியோ, ரிசுக் அளிக்கக்கூடியவனே விசாலமானவனே அப்படிங்கிற இந்த திருநாமத்தை நீங்கள் தொடர்படியாக 14 நாட்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், உங்ககிட்ட எப்படி பணம் வந்து சேருது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். அவசர பண தேவையில் இருக்கிறவங்க இப்போவே நீங்கள் ஓத ஆரம்பிச்சிருங்க. இன்னும் இந்த அமலை பீரியட்ஸில் கூட தாராளமாக செய்யலாம். இன்னும் இந்த அமலை நீங்கள் ஒரே இருப்பில் தான் நீங்கள் உட்காந்து இந்த தஸ்பீகை நீங்கள் நல்லபடியாக முடிக்கணும். ஏன்னா நிறைய பேர் அதற்கும் கேட்பீங்க, இந்த திக்கரை நாங்கள் பிரித்து ஓதிக்கலாமா அப்படின்னு. பிரித்து ஓதக்கூடாது. உங்களுக்கு எந்த நேரம் இலகுவாக இருக்குதோ அந்த நேரத்தில் உட்காந்து ஒரே இருப்பில் நீங்கள் 1121 தடவை நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. இன்னும் இந்த எழுதிய பேப்பரை எங்கே வைக்கலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் வரும். நீங்கள் பணம் வைக்கக்கூடிய அந்த இடத்துல நீங்கள் வச்சுருங்க. இதனுடைய அர்த்தம் அல்லாஹு அல்லாஹு பிஸ்மில்லாஹ் பிஸ்மில்லா. எனவே இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் தஆலா விசாலமாக நம் அனைவருக்குமே ரிஸ்க் அளிப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, நம்ம தயாரிப்புகளான golden glow secret face pack, golden glow நலங்கு மாவு மற்றும் இப்போ புதிய தயாரிப்பான சீக்ரெட் ஹெல்த் மிக்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.